கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பானவர்களே, இயேசுவின் ஆசீர்வாத ஊழியங்களின் மூலம் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் கடந்த 9 மாதங்களும் கண்ணை இமை காப்பது போல உங்களையும் என்னையும் காப்பாற்றி, பராமரித்து, பாதுகாத்து இந்த 10வது மாதத்துக்குள்ள மகிமையான காரியங்களை பார்க்கும்படியாகவும் மகிமையான காரியங்களை செய்யும்படியாகவும் நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். இந்த மாதத்தின் வாக்குத்தத்தத்திற்காக தேவ சமூகத்தில் காத்திருந்த போது கர்த்தருடைய ஆவியானவர் அவர்களை பள்ளத்தாக்கிலே போய் இறங்குகிற மிருக ஜீவன்களைப் போல இளைப்பாற பண்ணினார். இப்படியே தேவரீர் உமது மகிமையுள்ள கீர்த்தியை உண்டாக்கும்படி உம்முடைய ஜனத்தை நடத்தினீர். தேவன் தம்முடைய ஜனத்தை எவ்விதமாய் நடத்துகிறார்னா, பள்ளத்தாக்கிலே போய் இளைப்பாறுகிற மிருகங்களைப் போல கர்த்தர் தம்முடைய ஜனத்தை இளைப்பாறுதலில் நடத்தினாராமா. நாம நினைக்கிறோம் மனிதர்களுக்கு தான் இளைப்பாறுதல் தேவைப்படுகிறது, மிருக ஜீவன்களுக்கெல்லாம் இளைப்பாறுதல் தேவையில்லை என்பதை போல. அப்படி கிடையாதுங்க. தேவன் வானத்தையும் பூமியை சிருஷ்டித்த போது ஆதியாகமம் 1வது அதிகாரத்தை வாசிக்கிறப்ப கர்த்தர் 7வது நாளை இளைப்பாறுதலின் நாளாய் ஓய்வு நாளாய் அனுசரித்தார். தேவன் மாத்திரம் இளைப்பாறுதல் இல்லாம தேவன் படைத்த மிருக ஜீவன்கள், மரங்கள், செடிகள், உலகத்துல தேவனால் படைக்கப்பட்ட அத்தனைக்கும் தேவன் இளைப்பாறுதலின் ஒரு நாளாய், அது கர்த்தருடைய பரிசுத்த நாளாய் நியமிக்கும்படியாய் கட்டளையிட்டார். இப்படி தேவன் மிருக ஜீவன்களுக்கும் இளைப்பாறுதல் தருகிறாராமா. வேதாகமத்துல கூட எத்தனையோ மிருக ஜீவன்கள் இளைப்பாறுதல் இல்லாமல் இருந்ததையும் தேவன் அவைகளுக்கு இளைப்பாறுதலை கொடுத்ததையும் பார்க்கிறோம். இயேசு கூட எருசலேம் வீதியில பவனி வருவதற்கு முன்பாக ஒரு கழுதையும் கழுதை குட்டியும் எருசலேமுக்கு எதிராயிருக்கிற கிராமத்துல கட்டப்பட்டிருக்கும். இயேசு தம்முடைய சீசர்களை அனுப்பி அதை கட்டவிழ்த்து வரும்படி கட்டளையிடுவார். கட்டவிழ்க்கப்பட்டு இயேசுவினிடத்தில் கொண்டு வரப்பட்ட இந்த கழுதை இயேசுவை சுமந்தது மாத்திரமல்ல, உன்னதத்திலே இருக்கிற தேவனுடைய மகிமையின் சத்தத்தை கேட்டது. வழியில ரிட்கம்பளம் விரிக்கப்பட்டு வயலின் இலைகள் தலைகள் வெட்டி பரப்பப்பட்டு தேவ நாமத்தின் மகிமையை பார்த்தது, கேட்டது. அப்ப இயேசுவை அந்த கழுதை சுமக்கிற வரைக்கும் அந்த கழுதைக்கு இளைப்பாறுதலே இல்லை. கழுதைக்கு மாத்திரமல்ல, 1 ராஜாக்களின் புஸ்தகம் 17வது அதிகாரத்துல எலியா எனப்பட்ட தேவனுடைய மனுஷன் கேரீத் ஆற்றங்கண்டையில வந்து உட்கார்ந்திருக்கிறார். கர்த்தர் காகங்களுக்கு கட்டளையிட்டாராமா. யோசித்து பாருங்க, ஒவ்வொரு நாள் காலையிலும் காகங்கள் தன்னுடைய வேலையை செய்வதற்கு பதிலாக இந்த எலியாவுக்கு ஆகாரம் கொடுப்பதையே தன்னுடைய வேலையாக கொண்டிருந்தது. அப்ப இந்த எலியா கேரித்தாற்றங்கண்டையில இருக்கிற வரைக்கும் காகங்களுக்கு இளைப்பாறுதலே இல்லாமல் இருந்தது. எப்பொழுது கேரித்தாற்றங்கண்டையினுடைய தண்ணீர் வற்றியதோ அப்பொழுது எலியா கேரித்தாற்றங்கண்டையை காலி செய்து கொண்டு சாரிபாத்துக்கு புறப்படுகிறார். அதுவரைக்கும் காகத்துக்கு இளைப்பாறுதலே இல்லை. அதே மாதிரிதான் யோனா தீர்க்கதரிசி சமுத்திரத்துல கப்பலில் இருக்கிறவங்க எல்லாம் தூக்கி போட்ட போது கர்த்தர் ஒரு பெரிய மீனை ஆயத்தப்படுத்தி இருக்கிறார். அந்த பெரிய மீன் யோனாவை விழுங்கின நாளிலிருந்து கிட்டத்தட்ட 3 நாட்கள் இந்த மீனுக்கு இளைப்பாறுதலே கிடையாது. சரியா ஆகாரமும் புசிக்க முடியாம, வயிற்றுக்குள்ள இருக்கிற யோனாவையும் டைஜஷன் பண்ண முடியாம இளைப்பாறுதலே இல்லாமல் இருந்த இந்த மீனுக்கு தேவன் கட்டளையிட்டார். நினிவேல யோனாவை கக்கின பின்புதான் இந்த மீனுக்கே இளைப்பாறுதல் எனப்பட்டது கிடைத்தது. அது மாத்திரம் இல்லைங்க, பிலேயாம் எனப்பட்ட ஒரு மனிதன் கர்த்தருடைய ஜனங்களை சபிக்கும்படியாய் புறப்பட்டு போகிறார். எதிராக தேவதூதன உருவின பட்டயத்தை வைத்துக் கொண்டிருக்கிறார். கர்த்தர் கழுதையினுடைய கண்களை திறந்திருக்கிறார். தனக்கு முன்பாக உருவின பட்டயத்தோடு தேவன் தூதன் நிற்கிறதை கழுதை பார்த்தது. ஆனா பிலேயாம் பார்க்கல. ஆனா ஒரு இடம் வந்தது, கர்த்தர் கழுதையின் நாவை திறந்தார். கட்டவிழ்த்த போது உலக தோற்றம் முதற்கொண்டு அது வரைக்கும் பேசாத இருந்த கழுதை அந்த பிலேயாம் தீர்க்கதரிசியினுடைய மதிகேட்டை குறித்து பேசியது. பின்புதான் பிலேயாமினுடைய கண்கள் திறக்கப்பட்டதுக்கு அப்புறம் இந்த கழுதைக்கு கூட ஒரு இளைப்பாறுதல் கிடைத்தது. அதோடு கூட நின்று விடாதபடி தேவனை அறியாத எப்பேற்பட்ட ஒரு மனிதனாக இருந்தாலும், எப்பேற்பட்ட ஒரு செல்வந்தனாக இருந்தாலும் அவன் மிருகத்துக்கு ஒப்பாயிருக்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப மனிதன் தேவனை அறியாத இந்த உலகத்துல வாழ்ந்த போது மனுஷகுமாரனாய் வெளிப்பட்ட இயேசு இந்த மிருகங்கள் மத்தியில் தான் மனுஷகுமாரனாய் வாழ்ந்து கொண்டிருந்திருக்கிறார். அவருடைய சீசர்கள் கூட அவரை சரியா புரிந்து கொள்ள முடியல. பேதுரு கூட ஒரு சில இடங்களில இயேசுவை கடிந்து கொண்டதாக பார்க்கிறோம். அவரிடத்துல அற்புதம் பெற்றவங்க சில பேர் கூட கீழ்ப்படியாமல் போனதா பார்க்கிறோம். அப்ப இயேசுவுக்கு இந்த மிருகங்களாய் இருக்கக்கூடிய மனித சாயலில் இருக்கக்கூடிய மனிதர்கள் மத்தியில வாழ்ந்த நாட்களில இளைப்பாறுதல் இல்லாமல் இருந்தாராமா. அதைத்தான் ஒரு இடத்துல இயேசு சொல்லும் போது சொல்லுகிறார், நரிகளுக்கு குழிகள் உண்டு, ஆகாயத்து பறவைகளுக்கு கூடுகள் உண்டு, மனுஷ குமாரனுக்கோ தலை சாய்க்க இடமில்லை என்றார். ஒரு மனிதர்கள் மத்தியில வாசம் பண்ணின தேவாதி தேவன் மனுஷ ரூபம் எடுத்து இந்த அடிமையின் சாயலை எடுத்து இந்த உலகத்திற்கு வந்தபோது அவர் இளைப்பாறுதல் இல்லாமல் இருந்தார். எப்பொழுது அவர் இளைப்பாறுதல் ஆனார் என்றால், கல்வாரி சிலுவையில ஒவ்வொரு மனிதனுடைய பாவத்தையும் சாபத்தையும் தன்னுடைய சரீரத்தில் சுமந்து சிலுவையில எப்பொழுது தன்னுடைய ஜீவனை விட்டாரோ அப்பொழுதுதான் எல்லாம் முடிந்தது என்று இளைப்பாறுதல் அடைந்தார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் மிருகங்களுக்கும் இளைப்பாறுதல் தந்தவர் மாத்திரமல்ல, மிருகத்தை போல இருக்கிற மனிதனுக்கோ இளைப்பாறுதலை தருவேன் என்று வாக்கு பண்ணி இருக்கிறார். இயேசு மத்தேயு 11வது அதிகாரத்துல சொல்லுகிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்றது மாத்திரமல்ல, நான் மனத்தாழ்மையும் சாந்தமுமாய் இருக்கிறேன், என் நுகத்தை ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாவுக்கு இளைப்பாறுதல் தரும் என்கிறார். கர்த்தருடைய ஆவியானவர் தம்முடைய ஜனத்திற்கு எப்பேற்பட்ட இளைப்பாறுதலை தருகிறார் என்றால், பள்ளத்தாக்குகளே மிருகங்கள் இளைப்பாறுகிறதை போல இளைப்பாற பண்ணி அவைகளின் மத்தியில நடத்துகிறார் என்கிறார். அதுல ஒரு வசனம் சொல்லுகிறது, மகிமையான கீர்த்தியை உண்டாக்கினாராம். நம்மளுடைய தேவன் மகிமையின் தேவனுங்க. இதை ஸ்தேவான் சொல்லும் போது சொல்லுகிறார். அப்போஸ்தல நடவடிக்கையின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரத்தினுடைய 2வது வசனத்துல, அதற்கு ஸ்தேவான், சகோதரரே பிதாக்களே கேளுங்கள், நம்முடைய பிதாவாகிய ஆபிரகாம் காரானூரில் குடியிருக்கிறதற்கு முன்பே மெசொப்பொத்தாமியா நாட்டில் இருக்கும்போது மகிமையின் தேவன் அவனுக்கு தரிசனமானார். நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு வா என்றார். ஆதியாகம 12வது அதிகாரத்துல கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமானதை குறித்து மோசே எழுதும் போது எழுதுறாரு, நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போ என்றாராமா. ஆனா பரிசுத்தாவியில நிறைந்திருக்கிற ஸ்தேவான் என்ன சொல்றாருன்னா, இன்றைக்கு நீங்கள் ஆபிரகாமின் பிள்ளைகள் என்று உரிமை பாராட்டுகிறீங்க, ஆனா இவர் ஆபிராமா எங்க இருந்தார்னா மெசொப்பொத்தாமியா என்ற நாட்டில் இருந்தார். மெசொப்பொத்தாமியா என்பது பாபிலோன் தேசத்திற்கு முன்பாக கொடுக்கப்பட்ட ஒரு பெயர். அப்ப கர்த்தரே எரியாத ஒரு தேசத்துல விக்கிரகங்களை செய்து விக்கிரகங்களை ஜனங்கள் வழிபடும்படியாய் தேவ துரோகியாய் தேவ கோபாக்கினைக்கு காரணராய் இருந்த இந்த ஆபிராமை மகிமையின் தேவன் தரிசனமானார்ங்கிறார். இந்த உலகம் பாருங்க, ஒரு நல்ல நிலத்தை அல்லது நல்ல இடத்தை அடையிற போது அதற்கு உரிமை பாராட்டி கொண்டு வருவாங்க. எப்படி ஆபிராம் வந்து தேவ கோபாக்கினியில் இருந்த போது ஒருத்தருமே உரிமை பாராட்டி இருக்க மாட்டாங்க. ஆனா மகிமையின் தேவன் எனப்பட்டவர் நல்லவர்களை தேடி வருகிறவர்கள் அல்லங்க, நல்லவர்களை ஆக்கும்படியாய் தேடி வருகிறவர். இந்த உலகத்துல நல்லவர்களுக்காக ஒருவேளை யாதோ ஒரு மனிதன் ஜீவனை கொடுக்கலாம், அல்லது ஏதோ ஒரு நன்மைகள் செய்யலாம். ஆனா நீங்களும் நானும் பாவிகளும் துரோகிகளுமாய் இருந்த போது உங்களையும் என்னையும் மீட்பதற்காக மனித ரூபம் எடுத்து இந்த பூமிக்கு வந்தார் பாருங்க. இதுதாங்க மகிமையின் தேவன். இதே மாதிரி ஒரு சம்பவம் தான் மார்க் எழுதின சுவிசேஷ புஸ்தகம் 5வது அதிகாரத்துல கெனசரேத் எனப்பட்ட ஒரு கடற்கரையில இரவும் பகலும் கல்லறையில தன்னுடைய சரீரத்தை கல்லுகளினாலே காயப்படுத்தி கொண்டு கிட்டத்தட்ட 6000 பிசாசுகளோடு வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு வாலிபனை தேடி இந்த மகிமையின் இயேசு தேடி வந்தார். யோசித்து பாருங்க, தன்னுடைய சரீரத்தை காயப்படுத்தி கொண்டிருக்கிறான், இரவும் பகலும் கல்லறையிலேயே தங்கி இருக்கிறான். குடும்பத்தாருக்கு பிரயோஜனம் இல்ல, கிராமத்தாருக்கு பிரயோஜனம் இல்ல, திருச்சபைக்கு பிரயோஜனம் இல்ல, ஏங்க இந்த தேசத்திற்கே அந்த வாலிபன் பாரமான ஒரு வாலிபன். அந்த வாலிபனை தேடி அவங்க உறவினர்கள் வரமாட்டாங்க. ஒருவேளை இன்றைக்கு ஏதோ ஒரு வீட்டு ஃபங்க்ஷன் வச்சு கொள்ளுங்க, ஒருவேளை போய் அந்த ஏரியாவுல இருக்கக்கூடிய தலைவர்களை இன்விடேஷன் கொடுத்து அழைப்பாங்க. ஏன்னா அவர் அந்த ஏரியா தலைவர். ஒருவேளை நீங்களே நானா இருக்கலாம், நல்ல வசதியில இருக்கும்போது நம்முடைய சொந்த பந்தங்கள் நம்மளை தேடி வந்து இன்விடேஷன் கொடுத்து நம்மளை அழைக்கும். ஆனா இப்பேற்பட்ட நிலைமையில இருக்கக்கூடிய ஒரு மனிதனை வானத்தையும் பூமியும் உண்டாக்கிய மகிமை பொருந்திய பரிசுத்தத்தின் உச்சத்தில் இருக்கிற இயேசு தேடி வந்திருப்பார் என்றால் இவர்தாங்க மகிமையின் தேவன். இந்த மகிமையின் தேவன் தான் அந்த வாலிபனை விடுதலையாக்கினார். அந்த விடுதலையாக்கினது மாத்திரமல்ல, அந்த வாலிபனை தன்னுடைய பாதத்தில் அமர பண்ணி அந்த வாலிபனுக்கு புத்தி தெளிவடைய செய்தார். புத்தி தெளிவடைந்ததோடு தம்முடைய சீசர்களிடத்துல கட்டளை கொடுக்கிறார், இந்த வாலிபனுக்கு வஸ்திரத்தை உடுத்துங்கள் அப்படிங்கிறார். ஆனா இந்த மகிமையின் தேவனை அறியாம பன்றிகளை அறிந்திருந்த பன்றி மேய்ப்பர், இந்த பன்றியினுடைய விலை எவ்வளவு, பன்றி ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு பிசினஸ்ல எவ்வளவு டெவலப்மெண்ட் ஆகும் என்று சொல்லி பன்றிகளின் மேல கவனம் வைத்திருந்த பன்றியின் மேய்ப்பர் அந்த கிராமத்துல போய் சொல்றாங்க, இயேசு எனப்பட்டவர் ஒருவர் வந்திருக்கிறார், இந்த கடற்கரையில இருக்கக்கூடிய 2000 பன்றிகளை கொன்று விட்டார், இனி இந்த கிராமத்துக்கு உள்ள வந்தாருன்னா எத்தனை ஆடுகள் சாக போகிறதோ, எத்தனை மாடுகள் சாக போகிறதோ, தயவு செய்து இந்த கிராமத்துக்கு இயேசு வேண்டாம் அப்படிங்கிறாங்க. யோசித்து பாருங்க, இயேசு எப்பேற்பட்டவர். இரவும் பகலும் தாம் பிள்ளை கல்லறையில கிடக்கிறானே, என் பிள்ளை விடுதலையாகி வரமாட்டானா என்று கண்ணீர் வடித்துக் கொண்டிருந்த பெற்றோரினுடைய கண்ணீரை பார்த்தவர். என் சகோதரன் எப்படியாவது விடுதலையாகி எங்க குடும்பத்தோடு சேர்ந்து வந்துவிட மாட்டான் என்று அழுது கொண்டிருந்த சகோதரியினுடைய கண்ணீரை கண்ட இயேசு இந்த வாலிபனை விடுதலையாக்க வந்திருக்கிறார். ஒரு மனிதனுடைய விடுதலையினுடைய நோக்கம் பன்றி மேய்ப்பர்களுக்கு தெரியலைங்க. பணத்தையே முக்கியமாய் கொண்டிருக்கிறவர்கள், வேலையவே முக்கியமாய் கொண்டிருக்கிறவர்களுக்கு மனிதர்களுடைய மதிப்பும் வேல்யூவும் தெரியாது. மனிதர்களை படைத்த, தன்னுடைய ரூபமாய் தன்னுடைய சாயலாய் படைத்த தேவனுக்கு தாங்க மனிதனுடைய வேல்யூ என்னங்கிறது தெரியும். ஆனா அந்த கிராமத்து மக்கள் இயேசுவை அழைப்பதற்கு பதிலாக இந்த பன்றி மேய்ப்பர்கள் சொன்னதை கேட்டுட்டு இயேசுவே எங்கள் கிராமத்திற்கு வர வேண்டாம் அப்படிங்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, அமெரிக்கா தேசத்துல கடந்த நாட்களில தன்னுடைய சொந்த கணவனாரை ஒரு தவறுமே செய்யாத போது அநேக கேள்விகளுக்கு பதில் சொல்லி கொண்டிருந்த கணவனை சுட்டு கொன்னு விட்டாங்க. ஒரு சோத்திர கூட்டம் நடக்குது. தன் கணவனை இழந்திருக்கிற அந்த சகோதரி சொல்றாங்க, அந்த என் கணவனை கொன்ற சகோதரனை நான் மன்னிக்கிறேன், அந்த வாலிபனை நான் இள வயதுல விதவி ஆயிட்டேன், என் வாழ்க்கையே முடிஞ்சு போயிடுச்சு. ஆனா அது இல்லைங்க, கல்வாரி சிலுவையில எங்களுக்கு ஒரு ரோல் மாடலாய் மன்னித்த இயேசுவை நான் பின்பற்றுகிறேன் அப்படிங்கிறாங்க. இன்றைக்கு பக்கத்துல தெருவுல தண்ணி வந்துருச்சுனாலே அடிதடி பண்ணி போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு கேசுன்னு போகிற பொல்லாத ஒரு உலகத்துக்கு இந்த இயேசு தேவைப்படுகிறாருங்க. இந்த இயேசு தான் கீர்த்தி பெற வேண்டி இருக்கிறது. அந்த வாலிபனை இயேசுவின் பாதத்துல அமர்ந்திருந்த அந்த கிராமத்தார் பயந்து, இயேசுவே நீங்க கிராமத்துக்கு வர வேண்டாம் அப்படிங்கிறாங்க. அதை பார்த்து அந்த வாலிபனு கேட்கிறான், இயேசுவே உமக்கே இந்த கிராமத்துல இடம் இல்லைன்னா உம்மால விடுதலையான எனக்கு எப்படி விடுதலை கிடைக்கும்? எப்படி நான் இந்த கிராமத்துல மகிமையா இருப்பேன்? நீர் எங்கே போனாலும் நான் உம்மை பின்பற்றி வருவேன் என்கிறார். யோசிச்சு பாருங்க, ஒரு வாலிபன் இரவும் பகலும் கல்லறையில கிடந்தவன், அவனுக்கென்று யாருமே வரப்போறது கிடையாது. அந்த வாலிபன் இன்னைக்கு நமக்கு ஒரு அடிமையை போல கிடைச்சிட்டான்னா நாமளா இருந்தா கூட்டிட்டு போயிருப்போம். ஆனா இயேசு சொல்றாரு, இல்லப்பா, நீ என்னை பின்பற்றி வருவதை பார்க்கிலும் நீ உன் இனத்தார் இடத்துல போ, உன் வீட்டார் இடத்துல போ, கர்த்தர் உனக்கு பாராட்டின இரக்கத்தையும் கர்த்தர் செய்த நன்மையும் விவரி அப்படின்னார். அதன் அடிப்படையில் அந்த வாலிபன் புறப்பட்டு போய் தெக்கப்போலியா நாடெங்கும் போய் தனக்கு தேவன் செய்ததையும் தேவனுடைய இரக்கத்தையும் சொன்னாராமா. யோசிச்சு பாருங்க, நாடு நாடுகளில இந்த வாலிபன் மிகப்பெரிய இவாஞ்சலிஸ்ட் ஆயிட்டான். இப்ப அவங்க சொந்த பந்தமெல்லாம் சொல்லுவாங்க, அந்த இவாஞ்சலிஸ்ட் எங்க பிரதர்னு சொல்லுவாங்க, அல்லது இந்த இவாஞ்சலிஸ்ட் என்னுடைய அண்ணன் பையன்னு கூட சொல்லுவாங்க. ஆனா அதே வாலிபன் கல்லறையில கிடந்த போது ஒருத்தருமே வரலைங்க. அந்த இடத்திற்கு வந்தவர் தான் மகிமையின் தேவன். அந்த மகிமையின் தேவன் தான் தம்முடைய ஜனங்களை மகிமையான கீர்த்தியிலே நடத்துகிறாராமா. இயேசுவினுடைய ஊழியத்தில் கூட எத்தனையோ கீர்த்தி நடந்ததுங்க. இதை குறித்து 1 பேதுருவின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 20வது வசனத்துல பேதுரு ஒரு சம்பவத்தை சொல்லுகிறார். 1 பேதுருவின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 20வது வசனத்துல, நீங்கள் குற்றம் செய்து அடிக்கப்படும் போது பொறுமையோடு சகித்தால் அதில் என்ன கீர்த்தி உண்டு? நீங்கள் நன்மை செய்து பாடுபடும் போது பொறுமையோடு சகித்தால் அதுவே தேவனுக்கு முன்பாக பிரீத்தியா இருக்கும் அப்படிங்கிறார். ஒருவேளை இன்றைக்கு நாம ஏதோ தப்பு பண்ணிட்டோம், அதனால ஒரு தண்டனை அனுபவிக்கிறோம்னா அது தப்புக்கு கிடைச்ச தண்டனை. ஆனா தேவனுக்காக வாழுகிற போது, தேவனுடைய அன்பை உலகத்துல எடுத்து சொல்லுகிற போது நம்மளை பொல்லாதவர்கள் என்று சொல்றாங்க, அல்லது நம்மளை அவமானப்படுத்துறாங்க, அல்லது நம்மளை தண்டிக்கிறாங்கன்னா அதுதாங்க மகிமையான காரியம். அதுதான் கர்த்தருக்கு முன்பாக பிரீத்தியாயிருக்கும் என்று சொல்லப்பட்டு இருக்கு. ஒருவேளை இன்றைக்கு ஏதோ ஒரு காரணத்தின் நிமித்தமாய், நீங்க செய்யாத ஒரு குற்றத்தின் நிமித்தமாய் உங்கள் மேல சிலர் பலி போட்டு கொண்டு இருக்கிறாங்களா? கவலைப்படாதீங்க. இயேசுவே உங்களுக்கு முன்பாக செய்யாத குற்றத்தின் நிமித்தமாத்தான் சிலுவையில கொல்லப்பட்டார். உங்களுடைய மீட்புக்காக, என்னுடைய மீட்புக்காக கல்வாரி சிலுவையில பலியானார். இந்த எபிரேய ஆக்கியோன் 12வது அதிகாரத்துல சொல்றாரு, தமக்கு முன் வைத்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்த அவரையே நோக்கி பாருங்கள்ங்கிறார். இப்ப இன்னைக்கு ஏதோ ஒரு காரியம் உங்களுக்கு மனபாரமா இருக்குதா? கவலைப்படாதீங்க. கர்த்தரை உங்களுக்கு முன்பாக வைங்க. அவர் தமக்கு முன்பாய் வைத்த சந்தோஷத்தை பார்த்தார். இதற்கு பின்பு நிச்சயமாலுமே ஒரு மகிமை இருக்கிறது. சிலுவையில இயேசு ஜீவனை விடுகிற போது உலகமெல்லாம் அந்தகாரம் சூழ்ந்து கொண்டது, கல்லறையெல்லாம் திறந்தது, தேவாலயத்தின் திரை சிலையெல்லாம் ரெண்டா கிழிந்தது, நிலநடுக்கங்கள் வந்தது, எருசலேமே கதிகலங்கி நின்றது. ஆனால் அதே எருசலேம்ல இயேசு உயிரோடு எழுந்ததுக்கு அப்புறம் இந்த எருசலேம்ல உண்டான இந்த மகிமை இன்றைக்கு உலகம் முழுவதும் பரவி இருக்குமானா, நீங்கள் படுகிற இந்த பாடுகள் இனிமேல் வெளிப்படுகிற மகிமைக்கு ஒப்பானவைகள் அல்ல. இந்த பாடுகளை சகித்து போவதற்கு தேவனுடைய பெலனை சார்ந்து கொள்ளுங்க. இயேசுவினுடைய ஊழியத்துல எத்தனையோ பிரசித்தி நடந்தது. அதுல லூக்கா எழுதின சுவிசேஷ புஸ்தகத்தினுடைய 5வது அதிகாரத்துல இயேசுவினுடைய பிரீத்தியை சொல்லப்பட்டிருக்கிறது. 5ஆம் அதிகாரம் 15வது வசனத்துல, அப்படி இருந்தும் அவருடைய கீர்த்தி அதிகமாய் பரவிற்று. திரளான ஜனங்கள் அவருடைய உபதேசத்தை கேட்பதற்கும் அவராலே தன்னுடைய பிணிகள் நீங்கி சௌக்கியம் அடைவதற்கும் கூடி வந்தார்கள். சில நேரங்க நாமளே நினைக்கலாம், இந்த ஒளியை மறைத்து வைத்தா நல்லா இருக்குன்னு சொல்லி. நாம ஒளியை மறைத்து வைத்திருந்தாலும் ஒளி தன்னை மறைக்காது. வாசனையை எவ்வளவுதான் நம்ம மூடி வைத்திருந்தாலும் எங்கேயாவது ஒரு இடத்துல அந்த லீக் வந்துருச்சுன்னா அந்த வாசனை வீடு முழுவதும் பிரசித்தம் ஆகிவிடும். அதே போலதான் இந்த மாதத்துல கர்த்தர் தம்முடைய ஜனத்தை அவர் மகிமையின் கீர்த்தியில உங்களை நடத்துவார். ஆண்டவருக்கு மகிமையை செலுத்துங்க. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கர்த்தர் பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான தேசத்தை கொடுப்பேன்னு இறங்கினார். ஆனா இஸ்ரவேல் மக்களுக்கு அந்த கானான் தேசத்துக்கு போகிற வழி நல்லா தெரிந்திருந்தது. பல பேர் சொல்லி இருந்தாங்க, பெலிஸ்திய தேசத்தின் வழியாய் போவது ரொம்ப பக்கமா இருந்தது. அவங்க நினைச்சாங்க இந்த வழியாத்தான் ஆண்டவர் கூட்டிட்டு போவாருன்னு. ஆனா யாத்திராகம 13வது அதிகாரத்துல வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் இந்த இஸ்ரவேல் மக்கள் பெலிஸ்திய தேசத்தின் வழியாய் போவது சமீபமாய் இருந்தாலும் தேவன் அந்த வழியாய் நடத்தாமல் சமுத்திர மார்க்கமாயும் வனாந்தர மார்க்கமாயும் நடத்தினாரம்மா. யோசிச்சு பாருங்க, சமுத்திரத்துக்கு முன்னாடி தேவன் நடத்தி கொண்டு வந்தேன், நீ முடிந்தா கடந்து போய் பார் என்கின்றத போல நிறுத்திட்டார். நீந்தியும் கடலை கடக்க முடியாது. சரி, கடற்கரையிலே தங்கி விடலாம் என்றார் பார்வோனுடைய இருதயத்தை தேவன் கடினப்படுத்தி பார்வோனுடைய ரதங்களையும் குதிரைகளையும் ஒருமித்து புறப்பட பண்ணி இந்த இஸ்ரவேலரை மறுபடியும் அடிமைத்தனத்துல கொண்டு போவதற்கு அழைத்து கொண்டு வருகிறார். இரண்டுங்கட்டா நிலைமையில இஸ்ரவேலர் நிக்கிறாங்க. ஒன்று சமுத்திர வெள்ளத்துல விழுந்து மடிந்து போகணும், இல்லை என்றால் பார்வோனுடைய கையில அடிமைப்பட்டு மறுபடியும் எகிப்து தேசத்துல அடிமையாக போக வேண்டும் என்கின்ற ஒரு நிலைமை. இந்த வழியை நாம தெரிந்தெடுக்கலைங்க, கர்த்தர் தான் தெரிந்தெடுத்தார். இந்த கடலுக்கு முன்னாடி கர்த்தர் தான் கூட்டி கொண்டு வந்தார். ஏன் பெலிஸ்திய தேசத்தின் வழியாய் கூட்டி கொண்டு போகல அப்படின்னா, இந்த எகிப்து தேசத்துல இந்த இஸ்ரவேல் மக்கள் யுத்தம் செய்து பழக்கப்படாதவர்கள். இவர்கள் அடிமைகளாகவே வாழ்ந்திருக்கிறாங்க, யுத்தம் செய்யவே தெரியாது. தங்களுக்கு துரோகம் நடந்தா கூட அவங்களுக்கு கலவரம் பண்ண தெரியாது. ராஜாவின் இடத்துல நீதி கேட்டுத்தான் மன்றாடுவாங்க. இப்பேற்பட்ட மக்கள் இன்றைக்கு சமுத்திரத்துக்கு முன்னாடி வந்து தேவன் நினைத்தால் சமுத்திரத்தையும் ரெண்டாய் பிளக்க வல்லவர், அவருடைய கீர்த்தி மகிமையான கீர்த்தி என்று இவர்கள் பாடி புகழும்படியாய் கர்த்தர் சமுத்திரத்துக்கு முன்னாடி நிரப்பின மாத்திரமல்ல, மோசேயின் மூலமாய் சமுத்திரத்தை ரெண்டாய் பிளந்து ஒரு வெட்டாந்தரையில நடப்பது போல சமுத்திரத்தை கடக்க பண்ணி இந்த வனாந்திரத்துக்கு கூட்டி கொண்டு வந்தார்.
ஆனா கர்த்தருடைய சத்தம் கேட்காத, இந்த பஸ்காவோடு கூட ஐக்கியப்படாத, தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாத இந்த பார்வோனும் அவனுடைய ரதங்களும் இஸ்ரவேலரை போலவே பின்பற்றி வந்து நடு சமுத்திரத்தில் மூழ்கடிக்கப்பட்டு இனிமேல் எங்குமே யாருக்கு விரோதமா யுத்தம் பண்ணாதபடி தேவனாலே அட்ரஸ் இல்லாம போகப்பட்டாங்க. இதற்கு அப்புறம் வனாந்திரத்துல தேவன் நடத்தினாருங்க. இந்த இஸ்ரவேல் மக்களுக்கு கண் முன்னாடி கானான் தேசம்தான் இருந்ததே தவிர கர்த்தர் வாக்கு பண்ணாத கண்மலையிலிருந்து தண்ணீர் வந்ததுங்க. கர்த்தர் வாக்கு பண்ணாத வானத்திலிருந்து மன்னா வந்தது. கர்த்தர் வாக்கு பண்ணாத மேக ஸ்தம்பம் வந்தது, அக்னி ஸ்தம்பம் வந்தது, ஆசாரிப்பு கூடாரம் வந்தது, கற்பலகை வந்தது. தேவனுடைய மகிமையான அனைத்தும் இந்த வனாந்தரத்துல இஸ்ரவேலருக்கு தேவன் வாக்கு பண்ணாமலே கொடுத்து கொண்டு வந்தார். ஆனா அவர்கள் கண்களுக்கு முன்னாடி அது பிரீத்தியா இல்ல. கானான் தேசம், பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசம் எங்களுக்கு கொடுக்கவில்லை கொடுக்கவில்லை என்று முறுமுறுத்து முறுமுறுத்து எகிப்திலிருந்து புறப்பட்ட எல்லோருமே வனாந்தரத்துல மடிந்து போயிட்டாங்க. இந்த வனாந்தரத்துல மறுபடி பிறந்தவங்க தான் அந்த நல்ல பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துல பிரவேசிச்சாங்க. அவங்க மாத்திரம் பிரவேசிக்கலைங்க. கர்த்தர் வனாந்திரத்தில் கொடுத்த உடன்படிக்கை பெட்டி, கர்த்தர் வனாந்திரத்தில் கொடுக்கப்பட்ட கற்பலகை, மன்னா, ஆரோனுடைய துளிர்த்த கோலும் இந்த வாக்குத்தத்த தேசத்துக்குள் வந்தது. அது அன்று முதல் இன்று வரைக்கும் இஸ்ரவேலுக்கு கீர்த்தியா, மகிமையின் கீர்த்தியாக இருக்கிறது. அதே போல இந்த மாதத்துல கர்த்தர் சொன்னதை மாத்திரம் நமக்கு செய்யலைங்க. கர்த்தர் சொல்லாத எத்தனையோ நன்மைகளை செய்திருக்கிறார். ஒருவேளை இந்த வருடத்துல கர்த்தர் வாக்கு பண்ணிட்டாரு, இது வரைக்கும் என் வாழ்க்கையில நிறைவேறல பிரதர்ன்னு ஒருவேளை கலங்கிட்டு இருக்கிறீங்களா? அல்லது எப்பயோ கர்த்தர் வாக்கு பண்ணினாரு, இன்றைக்கு என் வாழ்க்கையில அது நிறைவேறாம இருக்கு, ஆபிரகாமுக்கு 25 வருடமா குழந்தை இல்லை என்பதை போல கலங்கி கொண்டிருக்கிறீங்களா? ஒன்று மறந்து போய் விடாதீங்க. கர்த்தர் வாக்கு தத்தத்தை மாத்திரம் நிறைவேற்றுகிறவர் அல்ல, தான் ஜீவன் உள்ளவர் என்பதை தேசம் அறியும்படியாக வாக்குத்தத்தத்தை கொடுத்தவர் இன்னார் என்று உலகம் அறியும்படி உங்களோடு இருந்து கிரியை நடத்தும்படி விரும்புகிறார். அதைத்தான் இந்த மாதத்துல வாக்குத்தத்தமாய் ஏசாயா 63:14 சொல்றாரு. மிருகங்களை பள்ளத்தாக்கில இளைப்பாறுதலை பண்ணுகிறது போல கர்த்தருடைய ஆவியானவர் தம்முடைய ஜனத்தை மகிமையின் கிரீத்தியில நடத்தினார். அதே மகிமையின் கிரீத்தி தான். வீடு இல்லாமல் இருந்த பிரதர், கர்த்தர் எனக்கு வீடு தருவேன்னு வாக்கு கொடுத்தாரு, இன்னும் வீடு கிடைக்கல.
வாகனம் இல்லாமல் இருந்தேன், கர்த்தர் வாகனம் தருவேன்னு வாக்கு கொடுத்தார், இன்னும் கிடைக்கல. பிள்ளை இல்லாமல் இருந்தேன், பிள்ளை கொடுப்பேன்னு வாக்கு கொடுத்தார், இன்னும் நடக்கல. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்மளுடைய வீடு சாதாரணமான வீடு அல்ல, அது ஒரு மகிமையின் வீடு. நம்மளுடைய வாகனம் சாதாரணமான வாகனம் அல்ல, அது ஒரு மகிமையின் வாகனம். நம்மளுடைய பிள்ளைகள் சாதாரண பிள்ளைகள் அல்ல, அது மகிமையின் பிள்ளைகள். அன்றைக்கு அன்னாளுக்கு கொடுத்த ஒரே ஒரு பிள்ளை அது சாமுவேலா இருந்தாலும் 2 புஸ்தகங்கள் அவருடைய பெயரில் வரும்படியாய் ராஜாக்களை அபிஷேகம் பண்ணக்கூடிய ஒரு மகிமை பொருந்திய தீர்க்கதரிசியாய் கர்த்தர் மகிமையான ஊழியத்தை கொடுத்தது போல கர்த்தர் உங்களுக்கு இந்த மாதத்துல நித்திய கீர்த்தியில நடத்துவார். விசுவாசிங்க, ஜெபிங்க. நானும் உங்களுக்காக ஜெபத்துல ஒரு சிறு உதவி செய்கிறேன். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. மிருகங்களை பள்ளத்தாக்கில இளைப்பாற பண்ணுகிறது போல கர்த்தருடைய ஆவியானவர் நித்திய கீர்த்தியுடன் தம்முடைய ஜனங்களை நடத்தினீர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது அப்பா. அப்படி இந்த 9 மாதங்களை நீ நடத்தினீர். இந்த 10வது மாதத்துல நித்திய கீர்த்தியினோடு நீ நடத்த போகிறீர். உம்முடைய கீர்த்தி தேசமெங்கும் பரவினது போல கர்த்தாவே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தருடைய ஆவியானவர் பூவுக்குள் வாசனையை வைத்து அந்த வாசனையை இருக்கிற இடங்களெல்லாம் கீர்த்தி பண்ணுகிறது போல உம்முடைய ஜனங்கள் ஒவ்வொருவருடைய நற்கீர்த்தி தேசமெங்கும் பரவ நீர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், பலப்படுத்தும். இந்த மாதம் ஒரு ஆண்டவரே மகிமையின் மாதமாய் நீர் முடித்து கொடுத்ததற்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.